தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மாநகரத்துடைய வளர்ச்சி அப்படின்றது அதோடைய பொது போக்குவரத்தில் அடங்கியிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு மாநகரம் வளருதுன்னா ஜனத்தொகையும் பெருகும். ஜனத்தொகையை பெருகுதுன்னா கன்ஃபார்மாக போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும். அப்படின்னா பொது போக்குவரத்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது முக்கியமான நகரங்கள்ல இந்தியாவில் சென்னைக்கு ஒரு பங்கு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் கனெக்டிவிட்டின்றது நல்லா இருக்கு. எலக்ட்ரிக் ட்ரெயின்லேருந்து ஆரம்பித்து பஸ்ஸஸ், அப்புறமா மெட்ரோ வந்துருச்சு. இப்போ இது மூணுத்தையும் இணைக்கிற வகையில் ஒரு ஸ்மார்ட் கார்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. Singara Chennai ஸ்மார்ட் கார்டை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மெட்ரோ ரயில்கள், MTC பேருந்துகள் மற்றும் மின்சார ரயில்களில் National Common Mobility கார்டை ஏற்கும் பிற பிளாட்ஃபார்ம்ஸ்ல பயணிகள் போக்குவரத்து சேவைகளை பெறுவதற்கு ஏதுவா Singara Chennai ஸ்மார்ட் கார்டை கொண்டு வந்திருக்காங்க. இதை போக்குவரத்து அமைச்சரான சிவசங்கர் அறிமுகப்படுத்தினாரு. ஸோ பொதுமக்கள் சிரமம் இல்லாம இந்த ஒரு கார்டை வச்சு மூணு விதமான டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இது வந்து எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, சென்னையோடைய அவுட்டர்ல வசிக்கிறாங்களே அவங்களுக்கு நிஜமாலுமே இந்த திட்டம் யூஸ் ஆகும். அவங்க ஒரு கார்டை வாங்கலாம், ரீசார்ஜ் பண்ணலாம். அவங்க என்ன பண்ணலாம்னா அவுட்டர் ஆஃப் சென்னையில் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சென்னை பக்கத்துல தாம்பரம், ஓகே, தாம்பரத்தை தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சேலையூர் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்த எடுத்துப்போமே. சேலையூர்லேருந்து அவர் தாம்பரத்துக்கு பஸ்ல வராரு. அப்படியே தாம்பரத்துலேருந்து கிண்டி வரைக்குமோ இல்லை சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்குமோ எலக்ட்ரிக் ட்ரெயினில் போறாரு. அங்கேருந்து அப்படியே மாறி அவர் மெட்ரோ போயிட்டு வேலைக்கு போறாரு. ஸோ இது வந்து பாருங்க எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு. ஸோ இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை தான் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிங்கார சென்னை பயண அட்டை அப்படின்றது முதற்கட்டமா chennai metro ட்ரெயின்ஸ் மட்டுமா இருந்தது. ஆனா இதை வச்சு இனிமே எலக்ட்ரிக் ட்ரெயின்லையும் கவர்மெண்ட் பஸ்லையும் பயணிக்கலாம். இது இல்லாம மேலும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் உள்ளிட்ட பல போக்குவரத்து துறைகளையும் பயன்படுத்துற வகையில விரிவாக்கம் செய்ய பிளான் பண்றாங்க. இதுக்கான ஆலோசனைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சிங்கார சென்னை பயண அட்டை அப்படின்றது பொது போக்குவரத்து அதிகமாக யூஸ் பண்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்க போகுது. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், அவசர அவசரமா வேலைக்கு போறாங்களே அவங்களுக்கு இது யூஸா இருக்க போது. கால் கடுக்க நாம அந்த கியூல நிக்க தேவையில்லை. ஒரே கார்டை வாங்குறோம், வாங்கி ரீசார்ஜ் பண்றோம், எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்லையும் பயணிக்கலாம் அப்படின்றதான் இதோட கான்செப்டே. இதுக்கு முன்னாடி மூணு வகையான பேருந்துகள்ல பொதுமக்கள் பயணிக்க வேற வேற பயண அட்டைகளை பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனா இனிமே அந்த கவலை இல்லை. மெட்ரோ ட்ரெயின் சேவைகளுக்கு கார்டு வாங்கி அதை குறிப்பிட்ட அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணி ஸ்கேன் செஞ்சு பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி மின்சார ட்ரெயின் மற்றும் மாநகர போக்குவரத்து எல்லாத்துக்குமே மந்த்லி பாஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இனிமே இந்த கார்டை வச்சு மெட்ரோ, எலக்ட்ரிக் ட்ரெயின் மற்றும் கவர்மெண்ட் பஸ்ல யூஸ் பண்ணலாம். இந்த கார்டை ஸ்கேன் செஞ்சு ரொம்ப பயணிக்கிறது மிக எளிதாக இருக்க போகுது. அதே மாதிரி அரசு பேருந்துகள்ல கண்டக்டர்ஸ் கிட்ட ஸ்கேன் செய்யும் கருவிகள் வழங்கப்படும்ன்றாங்க. முதற்கட்டமா SBI வங்கி மூலமா 50,000 ஸ்மார்ட் கார்ட்ஸை பயணிகளுக்கு இலவசமா கொடுக்குறாங்க. இப்ப MTCல மின்னணு டிக்கெட் இயந்திரங்கள் மூலமா 98.5% டிக்கெட் வழங்கப்படுன்றாங்க. இந்த கார்டு மூலமா மெட்ரோ பார்க்கிங் டிக்கெட்ஸ்க்கும் கட்டணம் செலுத்தலாம். NCMCயை ஆதரிக்கிற எந்த தளத்திலும் பயன்படுத்தலாம். பொதுமக்கள் ப்ரீபெய்ட் கார்டை நகரம் முழுக்க இருக்கிற MTC counters அல்லது ஆன்லைன் போர்ட்டல்ஸ் மூலமா ரீசார்ஜ் பண்ணலாம். இந்த அட்டை இப்போதைக்கு Koyambedu, Parrys, central railway station, Tambaram, Poonamallee, Thiruvanmiyur, Sengundram, Velachery, Guindy, Avadi, Thyagaraya Nagar, Ambattur Thozhilpettai, Ambattur Ooty, Adyar, Iyyappanthangal, Kilambakkam, Vadapalani, Perambur மற்றும் சைதாப்பேட்டை உட்பட பல பேருந்து நிலையங்கள்ல இருக்கிற மாநகர போக்குவரத்து கழக பயணச்சீட்டு விற்பனை மையங்கள்ல கட்டணம் இல்லாம வழங்கப்படுது. ஸோ இப்போ இந்த ஒன் கார்டு திட்டம் அப்படின்றது ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று தான். அது இப்போ 2025 ஆரம்பிச்சதுல இருந்து வந்திருக்கு. ஸோ இது உண்மையிலேயே chennai வாசிகளுக்கு ஒரு நல்ல திட்டம் தான். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த திட்டத்தில் அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.